Hello all, Bigg Boss day 95ல என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்ருதிகாவோட எவிக்ஷனுக்கான ப்ரொமோ இது வரைக்கும் வரல, எபிசோட்லேயும் வந்து காமிக்கல. ஸோ மேபி இன்றைக்கி இல்லை நாளைக்கு எபிசோடில் ஸ்ருதிகாவோட எவிக்ஷன் காமிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த எபிசோடு, அதாவது வெனஸ்டே எபிசோடு ஸ்டார்ட் ஆகிறதே வந்து 94வது நாள் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கோட தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்குக்கு வந்து ரஜித், ஸ்ருதிகா அண்ட் சாஹத்தை தவிர மீதி எல்லாருமே வந்து குவாலிஃபைட். ஏன்னா நீங்கள் இந்த வாரம் எவிக்ஷன் லிஸ்ட்டில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்லிட்டாங்க. இந்த டாஸ்கோட மீடியேட்டர் வந்து ரஜித். முட்டை டாஸ்க் தான் வச்சுருக்க. கார்டனில் வந்து ஒரு ஈகிள் செட்டப் போட்டிருக்காங்க. ஸோ அங்கே வந்து பெரிய முட்டை வச்சுருக்காங்க. ஸோ பஸர் அடிக்கும்போது எல்லோரும் ஓடணும். இந்த பெரிய முட்டை எடுத்துகிட்டு வந்து யார் ஃபஸ்ட்டு ரஜித் கையில் கொடுக்குறாங்களோ ரஜித் அவங்களுக்கு மேக்ஸிமம் 5 முட்டை வரைக்கும் கொடுக்கலாம். ஒரிஜினல் முட்டை கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி யார் வந்து நிறைய முட்டை வாங்கியிருக்காங்களோ அவங்க இந்த டாஸ்கோட வின்னர். 2 பேர் இந்த டாஸ்க்லேருந்து செலக்ட் ஆவாங்க டிக்கெட் ஃபினாலேக்கு. ஸோ இதுதான் வந்து டாஸ்க்கு. இந்த டாஸ்கில் வந்து மூணே மூணு பேர் தான் விளையாடினாங்க, விவின், அவினாஷ் அண்ட் கரண். ஸோ கரண் வந்து சும்முக்காக விளையாடினாங்க. அதுக்கப்புறம் விவின் அவருக்காக விளையாடினாரு. அதே மாதிரி அவினாஷும் வந்து அவினாஷ்காக தான் விளையாடினாங்க. ஸோ இந்த கரண் எதுக்கு தான் இந்த சும்மா வந்து தோளில் தூக்கி வச்சு ஆடினான்னு புரியல. இந்த சும் பொண்ணு வாயே திறக்க மாட்டேன், ஆனால் அவளை கொண்டாடுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க அந்த வீட்டில். கஷ்டப்பட்டு இந்த கரண் டாஸ்க் ஆடி சும்முக்காக விளையாடிருக்கான். ஸோ இந்த ரவுண்டில் சும்மும் விவினும் தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஆக்சுவலி கரண் தான் ஜெயிச்சார். அவர் முட்டையில் வந்து சும்மோட பேரை எழுதி வச்சதுனால வேறு எதுவும் பண்ண முடியாது. இதுக்கு நடுவில் பிக் பாஸ் ஸ்ருதிகா கிட்ட கேட்குறாங்க, ஸ்ருதிகா இந்த ரவுண்டில் வந்து கரண் சரியா தப்பா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஸ்ருதிகா என்ன தெரியுமா சொல்கிறாங்க, எனக்கு வந்து கரண் பண்ணது பர்சனலி சரிதான், ஏன்னா நான் வந்து செல்ஃபிஷ், நான் சும்முக்காக தான் யோசிப்பேன். ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் கரண் பண்ணது சரி, ஆனால் கரணோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் கரண் பண்ணது தப்பு, கரண் அவருக்காக விளையாடி இருக்கணும்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா சொன்னாங்க. ஸோ இது கேட்ட உடனே பிக் பாஸ் கேட்டிங்களா கரண், இதுக்காக தான் நான் வந்து ஸ்ருதிகா கிட்ட கேட்டேன் அப்படின்னு. ஸோ உடனே வந்து கரண் எனக்கு அவளோட சர்டிஃபிகேட்லாம் தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இந்த கரண் எப்பெல்லாம் வந்து சான்ஸ் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து ஸ்ருதிகாவை ரொம்பவே மரியாதை குறவாக தான் வந்து பேசுவாங்க. நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா தெரியும், ஸ்ருதிகா ஏதாவது ஒரு ஆர்குமெண்ட் பண்ணால் போதும் உடனே கரனுக்கு வந்து ரோஷம் எங்கே தான் வரும்னு புரியல. ஸோ அந்த அளவுக்கு வந்து நீ யாரோ நான் யாரோ அந்த மாதிரி வந்து தள்ளி வச்சு பேச ஆரம்பிச்சிருவாங்க. கரண் என்னைக்காவது சும்கிட்டையும் ஷில்பா கிட்டையும் இந்த மாதிரி பேசியிருப்பாங்களா? இல்லை. ஸோ அவங்களுக்காக எந்த அளவுக்கு வந்து சாக்ரிஃபைஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க. ஸோ ஏதோ சும் வந்து பொண்டாட்டியும் ஷில்பா வந்து மாமியாரும் அந்த மாதிரி தான் வந்து கரண் அங்கே வந்து நடந்துட்டுருக்காங்க. ஸ்ருதிகாவை ஒரு ஜோக்கர் மாதிரி தான் வந்து இந்த கரண் கேங்கில் வந்து கன்சிடர் பண்ணுறாங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க கூடயே இருக்கணுமா, சும்மா ஒரு வெத்து சீட்டாக இருக்கணும், நம்பர் கேமுக்காக இருக்கணும், அவங்களுக்கு வந்து நாமினேஷனில் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கும் அதுக்கெல்லாம் வந்து ஸ்ருதிகா தேவையா. ஆனால் அவங்களோட ஒப்பீனியன் சொன்னால் மட்டும் கரனுக்கு வந்து இதை ஏற்றுக்க முடியாது. உடனே வந்து உன்னோட ஒப்பீனியன் யார் கேட்டா, எனக்கு வந்து உன்னோட சர்டிஃபிகேட் தேவையில்லை, நீ அப்படிதான் சொல்லிட்டு ஸ்ருதிகாவை வேறு யாரோ மாதிரி பேச ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த ஒரு ஆட்டிடியூடு பார்த்தும் எதுக்கு ஸ்ருதிகா கரண் கூட சேர்ந்து நிற்கிறாங்கன்னு எனக்கு புரியலை.
ஸ்ருதிகா சொல்கிற ஒரே விஷயம், நான் சும்முக்காக தான் வந்து இருக்கேன். சும்முக்காக இருக்கேன்னா சும்முக்கிட்ட மட்டும் பேச வேண்டியதானே, எதுக்கு இந்த என்டையர் கேங் கிட்டே வந்து உட்காரணும்? ஏதாவது அவசியம் இருக்கா என்ன? இந்த கரண் பேசுகிற பேச்செல்லாம் வந்து வாங்கணும்னு ஏதாவது தலையெழுத்து இருக்கா? பிடிக்கலன்னா அந்த டீம் விட்டு வெளியே வர வேண்டியதானே ஸ்ருதிகா. அந்த மாதிரி தான் இருந்தது. சரி, இனிமேல் சொல்லி பிரயோஜனம் கிடையாது, இருந்தாலும் நம்மளுடைய ஆதங்கத்தை வந்து சொல்லணும் இல்லையா? சரி, இப்போ இந்த ரவுண்டில் வந்து விவினும் சும்மும் ஜெயிச்சிட்டாங்க நெக்ஸ்ட் லெவலுக்கு. ஸோ இது பார்த்த உடனே ஈஷாக்கு வந்து வயிறு எரியுது. ஈஷாக்கு பொறுத்துக்கவே முடியலை, சும்மு வந்து எப்படி ஜெயிச்சாங்க, விவின் எப்படி ஜெயிச்சாங்கன்னு சொல்லிட்டு. இதுங்க 3 பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு சொன்னது நான் போய் தானே. இப்போ விவின் ஜெயிச்சதுக்கு வந்து ஈஷாக்கு வந்து பொறுத்துக்க முடியல, சும்மும் சொல்லவே தேவையில்ல. ஸோ அவினாஷ் கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். நான் வந்து ஸ்டார்டிங்கில் இந்த ஷோ வந்து இம்பார்ட்டண்ட்டாக நினைக்கல, ஆனால் இப்போ எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. நான் டிக்கெட்டு ஃபினாலே வின் பண்ணணும்னு நினச்சேன். அட்லீஸ்ட் விவின் ஒரு ரவுண்ட்லேயாவது எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கலாம்ல. கரண் பாரு சும்மோட பேர் வந்து எழுதியிருக்கா முட்டையில், அதே மாதிரி அட்லீஸ்ட் ஒரு ரவுண்டில் வந்து என்னோட பேர் எழுதியிருந்தா இப்போ 3 பேர் வந்து டிக்கெட்டு ஃபினாலே டாஸ்க்குக்கு போயிருப்போம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லி அவினாஷ் கிட்ட வந்து புலம்பிட்டு இருக்காங்க. ஸோ அவினாஷ் வந்து பரவாயில்ல, நம்ம இதில் பார்த்துக்கலாம், நெக்ஸ்ட்டில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஈஷா சொல்கிறாங்க, இது என்ன டைம் கோடு டாஸ்க்காக என்ன, இது இல்லைன்னா இன்னொன்றில் பார்த்துக்கலான்னு சொல்கிறதுக்கு இருக்கிறதே ஒரே ஒரு டிக்கெட்டு ஃபினாலே தான். ஸோ இதுலேயும் வந்து என்னால் வின் பண்ண முடியலையேன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்தது கரணும் விவினும் வந்து இந்த டாஸ்க்கை பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க. கரண் கேட்குறாங்க, நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு சொல்கிறீங்கல்ல, ஆனால் ஈஷாக்காக ஏன் விளையாடல அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது விவின், அவினாஷ் அண்டு ஈஷா இதுங்க மூணும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி டிசைட் பண்ணோம்ல, நம்ம இண்டிவிஜுவலாக தான் ப்ளே பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு, அப்புறம் என்ன, அப்புறம் ஏன் ஃபீல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஈஷா கிட்ட சொல்கிறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ரஜித்தும் கரணும் பேசியிருக்கிறாங்க. அதாவது விவின் வந்து ஈஷாக்காக ப்ளே பண்ணியிருக்கணும், ஆனால் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு சும்மா தான் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்த கான்வர்சேஷன் அவினாஷ் விவினும். ஸோ இந்த கரண் வந்து எதுக்கு எப்போ பார்த்தாலும் சும்மியும் ஷில்பாவையும் வந்து சப்போர்ட் பண்ணினே இருக்கான். அவங்க டீமில் வந்து இருக்கிற வீக்கஸ்ட் கண்டஸ்டன்ட் வந்து இந்த சும்மு ஷில்பா தான். ஆனால் கரணால தான் வந்து தூக்கி வச்சு தூக்கி வச்சு இவ்வளோ நாளாக வந்திருக்காங்க. கரண் பண்ணது இப்போ தப்பான விஷயம், இல்லைனா தேவையில்லாத விஷயம்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ கரண் வந்து தனியாகவே வந்து சும்கிட்ட சொல்கிறான், நான் வந்து மற்றவங்களுக்காக விளையாடுறதா எனக்கு பிடிக்கும், எனக்கு அந்தளவுக்கு உன்னை பிடிக்கும், அதனால தான் நான் உனக்காக விளையாடினேன் சும்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஸோ அடுத்தது லவ் கண்டென்ட் ஈஷா அவினாஷ். ஸோ இதுக்காக தான் வந்து ஈஷாவையும் அவினாஷையும் வந்து அங்கே ஸ்டே பண்ண வச்சுருக்காங்க போல். ஸோ எஸ்பெஷலி ஈஷாவை, ஏன்னா நைட் ஆனால் இவங்களுக்கு ஒரு லவ் கண்டென்ட் இருக்கும், அப்படியே பேசுகிறதும் அதே மாதிரி இவங்க என்ன பேசுகிறாங்கன்னே தெரியாது, என்ன கருமண்டா இது அந்த மாதிரி இருக்கும். எப்போ பார்த்தாலும் வந்து உட்காந்து ரெண்டு பேரும் வந்து நீ என்னை விட்டு போக மாட்டேல்ல, நான் உன்னை விட்டு போக மாட்டேன், நம்ம வெளியே போனாலும் ஃப்ரெண்ட்ஷிப் கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா வந்து ஹக் பண்ணுவாங்க, கிஸ் பண்ணுவாங்க, அதே மாதிரி ரிங் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவாங்க, ப்ராமிஸ் பண்ணுறாங்க. என்ன கல்யாணமாக நடக்குது? நார்த் இந்தியன் வெட்டிங்கில் தான் வந்து இந்த மாதிரி 7 தடவை சத்தியம் பண்ணி கொடுக்கணும், 7 சத்தியம் பண்ணணும், 7 தடவை வந்து சுற்றணும், அந்த மாதிரி நிறைய இது இருக்கு இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு ப்ராமிஸ் சொல்லிகிட்டே இருக்காங்கப்பா. இந்த ஒரு கேவலத்துக்காக வந்து இந்த ஈஷாவை வந்து ஸ்டே பண்ண வச்சுருக்காங்க. Next 95th day. So morning wake up சாங்லாம் முடிஞ்சு கரணும் சும்மா என்ன ஒரு ஹாப்பி.
அவங்க ரெண்டு பேரும் வந்து கப்பலாகவே வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. கரண், அவினாஷ், ஸ்ருதிகா ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. அவினாஷ் வந்து சொல்கிறான், இந்த மாதிரி கரண் நீ வந்து உனக்காக விளையாடி இருக்கணும், நீ வந்து எதுக்கு மற்றவங்களுக்காக விளையாடுற அப்படின்னு கேள்வி கேட்குறான். ஸ்ருதிகா வந்து அவினாஷ்க்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஆமாம், அவினாஷ் வந்து தனியாக தான் விளையாடினா, ஸோ இதெல்லாம் வந்து தனியாக தானே விளையாடணும்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது கேட்ட உடனே கரனுக்கு வந்து கோவம் வந்துடுச்சு. நீ வந்து ஒரு ஃபென்ஸ் சிட்டர், எப்போவுமே வந்து அப்படி தான் பண்ணுவ, அதாவது உனக்குன்னு தனியாக ஒரு டிசிஷன் எடுக்க முடியாது, நீ ரெண்டு சைடு ஆர்குமெண்ட்டும் வந்து கரெக்டு கரெக்டுன்னு சொல்லிட்டு இருப்ப, ஸோ சிங் சாங் போட்டுட்டு இருப்ப, உனக்கு வந்து எந்த ஒரு ஒப்பீனியமே கிடையாது, எதுவுமே வந்து உன்னால் டிசைட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகாவை வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. யார்கிட்ட பேசுறது? நம்ம ஸ்ருதிகா கிட்ட பேசுனா வந்து நடக்குமா என்ன? ஸ்ருதிகா வந்து பாயிண்ட் பாயிண்டாக வந்து பேசுகிறாங்க. நான் எப்போ வந்து என்னோடய டிசிஷன் வந்து சொல்லாமல் இருந்திருக்கேன்? நான் எல்லா டைம்லேயும் வந்து என்னோடய டிசிஷன் வந்து கரெக்டாக சொல்லியிருக்கேன், நீ தான் வந்து பல இடத்துல மழுப்பி இருக்கேன்னு சொல்லிட்டு கரண்க்கு ஆப்போசிட்டாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே ஷில்பா கிட்டேயும் சும்கிட்டேயும் வந்து போய் பேசுகிறாங்க. நான் சொல்கிறது கரெக்டு தானே? நான் நிறைய தடவை எனக்காக நின்று இருக்கேன், யார் சரி தப்புன்னு பார்த்துட்டு அவங்களுக்காக நான் சொல்லியிருக்கேன், நான் வந்து பார்ஷியாலிட்டி எதுவுமே பார்த்ததில்லைன்னு சொல்லிட்டு ஸ்ருதிக்கு அவங்களோட எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு சைடில் கரணும் அவினாஷும் வந்து இதை பற்றி தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவினாஷ் ஓப்பனாக சொல்கிறேன், நீ பண்ணது தப்பு, ஏன்னா நீ உனக்காக விளையாடிருக்கணும், நீ சும்காக விளையாடி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஆர்குமெண்ட் நடக்கும்போது ரஜித் வந்து அங்கே கார்டனில் மேலே ஒரு பெட் இருக்குல்லையா, அங்கே படுத்துட்டு இருந்து, ஏன்னா அவள் ஏன் பேசுகிறான்னா அவள் வந்து நாமினேட் ஆயிருக்கா, ஸ்ருதிகா நாமினேட் ஆனாலும் இல்லைனாலும் இப்படி தான் பேசுவாங்க, அது நமக்கு தெரியாதா என்ன? உடனே வந்து ரஜித் வேறு போட்டு கொடுக்குறாங்க, நாமினேட் ஆயிருக்கால அதனால தான் இந்த மாதிரி பேசுகிறா அப்படின்னு. அடுத்தது கரணும் ஷில்பாவும் ட்ராமா. ஸோ இந்த மாம்பேட்டா ட்ராமா இருக்கு இல்லையா, அது வந்து முடியவே முடியாது. பிக் பாஸ் முடிஞ்சால் கூட விவின் வீட்டுக்கு போய்ட்டு சண்டை போடுவாங்க போல் கரணும் ஷில்பாவும், அந்த மாதிரி தான் இருக்குது. ஷில்பா அப்படியே ஃபீல் பண்ணி அழறாங்க. கரண் போயிட்டு என்ன நான் வந்து என்ன தப்பாக சொன்னேன், நீங்கள் எப்போ பார்த்தாலும் விவின் கிட்ட அடிமையாக போகிறது மாதிரி இருக்குது, உங்களோட ஐடென்டிட்டியே வந்து லூஸ் ஆகுது, விவின்காக ரொம்பவே வந்து ஒதுங்கி போகிற மாதிரி இருக்குது, அதுதான் எனக்கு பிடிக்கல, அதெல்லாம் நான் டீட்டெயிலாக வந்து சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷில்பா வந்து கன்சோல் பண்ணுறாங்க. ஸோ இது பார்த்துட்டு ஸ்ருதிகாவும் சும்மா வந்து, அதாவது ஸ்ருதிகா தான் சொல்கிறாங்க, இந்த சும் வாய் திறக்காது நான் சொல்லிட்டேன் இல்லையா. ஸோ ஸ்ருதிகா வந்து சும் கிட்ட சொல்கிறாங்க, இந்த 95 நாள் இந்த மாம்பேட்டா ட்ராமா பார்த்து பார்த்து நம்மளுக்கு போர் அடிச்சிச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா அங்கேருந்து சொல்கிறாங்க. நான் சொன்னேன் இல்லையா, எந்த விஷயத்துலையும் வந்து ஸ்ருதிகா அவங்களோட ஒப்பீனியன் வந்து எடுத்து வைப்பாங்க, அது ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி எனிமையாக இருந்தாலும் சரி. ஸோ இது என்னோடய ஃப்ரெண்டு, அதனால் நான் இது சொல்லக்கூடாது அந்த மாதிரிலாம் வந்து ஸ்ருதிகா என்றைக்குமே நினச்சதே கிடையாது. சச் இண்டிவிஜுவல் பிளேயருங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பிளேயர் தான் வந்து இந்த மாதிரி கேவலமாக வெளியே அனுப்பிட்டாங்க. அதுவும் யாருக்காக? இந்த அவினாஷ் கூட சிங்சாங் போட்டுட்ருக்கிற ஈஷா, அதே மாதிரி சும், ஷில்பா, இந்த எஸ்பெஷலி இந்த 3 பேருக்காக தான் வந்து ஸ்ருதிகாவை வெளியே அனுப்புனாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு திருப்பியும் ஸ்ருதிகாவும் கரணும் ஒன் கான்வர்சேஷன் போயிட்டுருக்கு. மார்னிங் அந்த ஒர்க் அவுட் டைமில் பேசுகிற விஷயம் இல்லையா, அதுதான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்ருதிகா அவங்களோட பாயிண்ட்டை வந்து அவங்களோட சைடு வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. நீ வந்து என்ன எப்படி அந்த ஃபென்ஸ் சிட்டர் அந்த மாதிரி சொல்லலாம், நான் வந்து எல்லா விஷயத்துலையும் வந்து என்னோடய கருத்து சொல்லியிருக்கேன்ல, அது அப்புறம் ஏன் வந்து தேவையில்லாமல் நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், நான் ரெண்டு பக்கமும் பேசுவேன், இங்கேயும் இருப்பேன் அங்கேயும் இருப்பேன், அந்த மாதிரிலாம் வந்து எதுக்கு பேசுகிறேன்?
ஸ்ருதிகா நல்லாவே வந்து கேள்வி கேட்குறாங்க கரணுக்கு. கரணுக்கு ஒரு டைமில் வந்து ஆன்சர் சொல்லவே தெரியல. ஸோ ஸ்ருதிகா ஏதாவது ஒரு பாயிண்ட் வச்சாங்கன்னா அது கிளியராக வந்து சொல்லி முடிப்பாங்க. ஸோ கரணுக்கு அந்த அளவுக்கு பேச வராது. ஸோ காதில் கை வச்சுன்னு ஆமாம் நீ இப்படி தான் பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதிகாவை இமிட்டேட் பண்ணி காமிக்கிறாங்க. ஸோ கிச்சனில் இதை பார்த்துட்டு ஈஷாவும் சும்மும் சும் வந்து ஈஷா கிட்ட சொல்கிறாங்க, ஸ்ருதிகா கரண் டிபேட்டில் எப்போவுமே வந்து ஸ்ருதிகா தான் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு நினைப்பா. ஸோ அது மட்டும் இல்லை, இப்போ நான் போயிட்டு சொன்னால் ரெண்டு பேருக்குமே வந்து என்கிட்ட தான் கோவம் வரும். நான் ஸ்ருதிகாக்காக பேசினா கரண் கோவம் வரும், கரண்காக பேசினா ஸ்ருதிகா கோவம் வரும். அதனால் நான் இதில் தலையே இட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து பேசுகிறாங்க. இது கேட்ட ஈஷா, ஆமாம் இப்போல்லாம் ஸ்ருதிகா ரொம்ப ஓவராக வந்து பேசுகிறா, ஏதாவது ஒரு ஆர்குமெண்ட்னா அது இப்படி விட வேண்டியதானே, எதுக்கு அதை இழுத்துட்டு அப்படியே வந்து மீண்டும் மீண்டும் போய் பேசினே இருக்கணும்னு சொல்லிட்டு ஈஷா சொல்கிறாங்க. ஈஷாவோட இந்த ஸ்ட்ராட்டஜி கேட்டுட்டு எனக்கு என்ன தெரியுமா தோணுச்சு, ஆமாம்மா ஏன்னா நீ அந்த மாதிரி பண்ணதுனால தான் வந்து நீ இன்னும் அந்த வீட்டில் இருக்க. நம்ம ஸ்ருதிகா எல்லாமே கேள்வி கேட்குறாங்க, ஒரு ஹீரோயின் அவங்க. ஏன்னா அந்த வீட்டில் வந்து ஏதாவது ஒரு லேடிஸ் வந்து இந்த மாதிரி பேசுகிறாங்களா? இல்லை. ஸோ இந்த கரண் பேசுவான், இல்லைனா ரஜித், அவினாஷ், விவின் இவங்களோட சவுண்டு முடித்தா அதுக்கப்புறம் ஸ்ருதிகாவோட சவுண்டு தான் வந்து அங்கே கேட்கும். ஸ்ருதிகா வந்து எந்த பார்ஷியாலிட்டியுமே காமிக்க மாட்டாங்க. ஸோ ஒரு சிங்கக்குட்டி மாதிரி வந்து எல்லார்கிட்டையும் வந்து டப்பு டப்புன்னு கேள்வி கேட்டுருவாங்க. ஸோ அதனால் பிக் பாஸ்க்கே வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, வெளியே அமுச்சிட்டாங்க. ஸோ உங்களை மாதிரிலாம் வந்து நடிக்க முடியுமா ஈஷா? எல்லாமே வந்து அப்படியே அடக்கி வாசித்து அவினாஷோட நிழலாக அவன் சொல்கிறது கேட்டுட்டு அப்படியே வந்து நடக்க வேண்டியது. இந்த சும்மா ஈஷா, ஷில்பா இவங்கள மாதிரிலாம் வந்து ஸ்ருதிகாவால் ஆக முடியாது. ஏன்னா ஸ்ருதிகா வந்து ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் கேர்ள், உங்களை மாதிரி கிடையவே கிடையாது. ஸோ இந்த கான்வர்சேஷன் முடிஞ்சிச்சு. அடுத்து பிக் பாஸ் வந்து இப்போ அடுத்த டைம் கோடு, இந்த வீட்டோட கடைசி டைம் கோடு காம்படிஷன் யார் வந்து நிற்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் யாரெல்லாம் வந்து டைம் கோடு ஆகலைன்னு பார்க்கும்போது சாஹத் ஆகலை, கரண் ஆகலை, அது மாதிரி ஷில்பா நினைக்கிறேன். ஸோ 2-3 பேர் கை தூக்குறாங்க. சரி, இந்த காம்படிஷன் வந்து டைம் கோடு, இந்த சீசனோட லாஸ்ட் டைம் கோடு. ஸோ யாரெல்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறீங்கன்னா விவின் அண்டு சும். ஏன்னா இவங்க 2 பேர் தானே ஜெயிச்சாங்க டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்குக்கு. ஸோ அதனால் இவங்க 2 பேரும். ஸோ எந்த கார்டனில் வந்து ஒரு கோல்டு அண்ட் சில்வர் பார்ஸ் இருக்குது. ஸோ சும்க்கு வந்து சில்வர், விவினுக்கு வந்து கோல்டு. ஸோ இவங்களோட சப்போர்ட்ஸ்லாம் வந்து, அதாவது சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க தேவையானதை வந்து பொறுக்கி ஒரு ஸ்ட்ரெச்சரில் போடலாம். ஸோ கடைசியில் எது ஜாஸ்தியாக இருக்கோ, சில்வர் ஜாஸ்தியாக இருந்தால் சும் ஜெயிச்சிட்டாங்க, கோல்டு ஜாஸ்தியாக இருந்தால் விவின் ஜெயிச்சிட்டாங்க. இதுதான் டாஸ்க்கு. ஸோ விவினுக்கு சப்போர்ட் பண்ணணுன்னு சொல்லிட்டு ஈஷாலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க ரஜித் கிட்ட. ரஜித் ஓகே நான் விவினுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சும்முக்கு வந்து ஆஸ் யூஷுவல் ஷில்பா, அதே மாதிரி ஸ்ருதிகா, சாஹத், கரன்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க சும்முக்கு. ஸோ போட்டி ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதோட வந்து எபிசோடு முடிஞ்சிச்சு மக்களே. இன்றைக்கி எபிசோடில் இந்த போட்டியில் யார் ஜெயிச்சான்னு சொல்லிட்டு தெரியும். அதே மாதிரி எவிக்ஷன் எபிசோடு இன்றைக்கா நாளைக்கான்னு சொல்லிட்டு இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. சரி மக்களே, சோஷியல் வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.